இந்த பூண்டு chutney யை டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப டைம்லாம் செலவாகாது. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கப் அளவுக்கு நான் பூண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக கலர் மாறிட்டோன்னே ரெண்டு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது வேகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி chutney செய்யும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது லைட்டாக கருகுன மாதிரி இருந்தால் chutney டேஸ்ட்டே மாறத்துக்கான சான்ஸ் உண்டு. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டோன்னே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பூண்டு chutney க்கு தக்காளிலாம் தேவைப்படாது, வெங்காயம் மட்டும்தான். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கும் போது தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. shortsலுமே நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன ரெசிபிஸ் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். தட்டு போட்டு மூடி எடுத்த உடனே இப்போ லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம். தட்டுக்கு மாற்றிட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆறிட்டோன்னே மிக்சி ஜாரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றும் போது தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வெல்லமே சேர்க்கலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கும் போது நீங்கள் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி chutney செய்யும் போது நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே chutney டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ அரைச்சி வச்ச பூண்டு chutney யும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மறுபடியும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலரி விட்டுக்கிட்டே இருக்கும்போது எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் அப்படியே விட்டுட்டேன். தட்டு போட்டு மூடி அப்புறம் திறந்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருந்தது. அவ்வளோதான். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக நம்ம chutney செஞ்சு முடிச்சாச்சு. நிறைய பேர் நிறைய விதமான பூண்டு chutney போட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்னா அதை கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நானும் அதுக்கு இன்னும் ஆட் பண்ணி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவ்வளோதான். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்த உடனே அப்படியே பவுலுக்கு மாற்றிடலாம். சுட சுட chutney ரெடி ஆகிடுச்சு. கூட ஆவி பறக்க இட்லியோட ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த chutney நான் செஞ்சு வச்சுட்டேன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே இது இன்னமும் சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video வை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.